ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது umarimonish channel. நான் உங்கள் umarimonish பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மணப்பாடுன்ற இடத்துக்கு போயிருந்தோம்.
அந்த அந்த ரெண்டு கோபுரம் இருக்குல்ல, அது என்னன்னு கேட்க.
அந்த இடத்துல நாங்கள் பீச்சில் வந்துட்டு எங்கெல்லாம் என்ஜாய் பண்ணோன்றது இந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அந்த ஒரு கோபுரம்
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போய் நடந்து எல்லாரும் பார்ப்பாங்களா? அப்படியே நடக்காங்களா? என்னடா
என்னோட ஆசை வந்துடுவாங்க.
கேக்குறீங்களா? கேளுங்க. மணப்பாடு ஓகே.
அங்க மட்டும் வெள்ளையா
ஆறு வர்ற மாதிரி சொல்றியா?
அப்பா சொல்றது எடுக்கலான்னு பார்த்தேன். ஆக்சுவலா ஒரு பைக் வந்து கார் சவுண்ட் மாதிரி கேட்டுச்சு. போ சச்சி, நீனு போ அடுத்தகிட்ட.
அப்புறம் அங்க நின்னு சுதர்சனிக்கான அந்த இடத்துல இருந்து
ம்,
எங்க அம்மா நிக்கிறதா எப்படி நிக்க காடுதா.
அது செல்ஃபி லாஸ்ட் எடுப்போம் அந்த வாரம். இப்போ அங்கே வரைக்கும் இப்படி சுற்றி எடுக்கேன். இதெல்லாம் கரெக்டாக எனக்கு எடுக்க தெரியல, ஸ்லோவாக கொண்டு வரேன். அதுக்கப்புறம்
இல்ல, அந்த இடத்துல போயிட்டு பள்ளமா இருக்கு போல, அது கரை உள்ள விடுது.
பிடிக்கிறான்னு கையை வச்சு தடவி தடவியே பிடிச்சிடுறா பாருங்க. அந்த குழிக்குள்ள வந்து கிடக்கும்ல, அதை பிடிக்கிறான்னு பயப்படாம நிற்க. நம்மளாம் அது கீழே இறங்கினா வலிக்கிறோங்க. அந்த பிள்ளைகள் அப்படியே நடந்து பழக்கம்.
ஊர்லயே உள்ளவங்களா இருக்கும்.
ஆமா, அதான் அவங்களுக்குலாம் பயம் இல்லாம. இங்க பாருங்க, ஏங்க அவிய மட்டும் கடலை பார்த்துட்டு நிற்காவலாம். ஆ ரெடி. சரி, நான் இப்போ அப்படியே சுற்றி எல்லாரும் எடுக்கிறேன். ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுங்க எல்லாரும். ஓகே.
ஆ, அப்படி உயரமா நிக்க.
அத்தை காமெடி பண்ணிட்டு நிற்கிறேன்னா பயமா இருக்கு எனக்கு. ரெண்டு மருமகனா அத்தைக்கு.
ஆனா தண்ணி தெளிவா இருக்கு பெமிலா.
ஆ
தண்ணி ரொம்ப தெளிவா இருக்கு. இதுல பாரு என்னது இது? என்னது பாரு பெமிலா, இது என்னது? எடு.
ஜெல்லி ஃபிஷ் அது ஷாக் அடிக்கும்ல.
சொல்லுங்கடா. ஜெல்லி ஃபிஷ் மாடல்.
மாடல் இருக்கு.
இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஜெல்லி ஃபிஷ் இருந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். நான் வந்து இது வரைக்கும்
ஜெல்லி ஃபிஷ் இங்க இருக்குது.
இதா இருக்குதா?
ஜெல்லி ஃபிஷ்ஷை நேரில் பார்த்ததே இல்லை, இப்போ தான்
ஆ, இதுல இதுல
எங்க
பார்க்குறேன்.
அதை விட கிளியரா காட்டுது.
அங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு இது உயிரோடு இருக்குது, நிறைய
ஜெல்லி
ஜெல்லி ஃபிஷ்
இது இறந்து போயிடுச்சு.
அது தொட்டா ஷாக் அடிக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன
நானும் இன்னைக்கு தான் பக்கத்து. அதுதானா என்னமோ ரெண்டு
அதான்
அதுதான் அது குட்டி, அது பெருசு.
கிடக்கானா?
அதுல ஸ்டார் வேற ஒரு மாதிரி போட்டு வச்சிருக்கு மேல.
ஆ, நல்லா இருக்கலாம் அழகா.
ஆமா,
நம்மளாம் நிற்கும் சத்தம் கேட்கல போல, இதுக்கு பயமே இல்லை போல.
தண்ணிக்குள்ள எப்படிமா சத்தம் கேட்கும்?
இது உள்ள மீன் கிடக்கு.
காது கேட்காத செவிடு போல.
ஐயோ,
இது வேற எதாவது கிடக்க பாக்க.
அடி கடல்ல உள்ளது வெளியே வந்து கிடக்குன்னா ஏதோ.
ஜோதி நீ ரொம்ப தண்ணிக்குள்ள போய் விழுந்துடாதீங்க. ஏய் இது பாரு, ஒரு சிப்பி போல இதெல்லாம். எடுத்தாச்சு எடுத்தாச்சு, நிறைய கிடக்கு. ஆமா அத்தை அண்ணா, ஆ அண்ணாவும் கிடக்கு.
நிறைய கிடக்கு என்ன இது ஒண்ணும் பிரச்சனை இல்லையே, நம்ம கால்ல என்ன ஆகாது.
ஆ ஆ சரி. ஏ அங்கேயும் நிறைய இருக்கு பாருங்க. அந்த அங்க வரைக்கும் ஜெல்லி ஃபிஷ் தான் நிறைய இருக்கு.
நிறைய கிடக்கு என்ன.
ஆ ஆ
நம்ம பார்த்தது அங்க அது உயிரோட தானே கிடக்கு.
ஆமா, அது உயிரோடு இருக்கு. இதெல்லாம் செத்து போனது வெளியே தள்ளுது.
ஆஹ் அப்ப இது உள்ள நிறைய கிடக்கு போலனே அந்த இது.
சரி வாங்க, அவங்களாம் மேலே ஏற போயிடுச்சு. ஏற போகுது அப்படின்னாரு. இந்தா எவ்வளோ கிடக்கு, நிறைய இருக்கு.
கடல்ல இருக்க வேண்டியது எப்படி வந்து
அதுல கிடக்கு பாரு பேமிலா நிறைய.
ஆமா எக்கச்சக்கம் கிடக்கு. பார்க்க எல்லாரும் மணல் நினைப்பாங்க.
யாரு வேணா.
இது வேற கலரா, அது வேற கலரா.
ஏய் இருட்ட ஆரம்பிச்சிட்டோம்.
அடிக்க
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? இடம் பிடிச்சிருக்கா? இல்ல நான் இருக்கா ஸ்கூல்ல கொஸ்டின் கேக்குற மாதிரி பேசுறோம்.
நல்லா இருக்குல்ல. பாய் பாய் சார் பேபி.
சச்சின் உன சச்சின் வேற பாதி தான் தெரியுது, அப்பாவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டான். ஆனா நல்லா அழகா ஸ்டைலா தான் உட்காந்துருக்கான். இவனும் ஸ்டைலா தான் இருக்கான். அவனை அப்புறம் கோவம் வந்துரும். அவனை மட்டும் சொல்றியா என்ன சொல்லல அப்படிமா.
கையை விரிக்க போறா.
அயன்மேன் இப்படி பண்ணுவாரு, பின்னாடி இருந்து வெடிக்கும். அந்த மாதிரி இது நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு சொன்னேன்.
இந்த பக்கம் நின்னு கை
சரி, கையை விரிச்சிட்டு வாயை பிளந்துட்டு உள்ள போயிடாது.
கை
அத்தை நீனு சேர்ந்து கை விரிங்க.
சச்சிக்கு அதையும் கை விரிவா.
ஆப்போசிட்ல போய் நிக்கணுமா? என்னடா உங்களுக்கு கேமரா வேணும்? எல்லாம் போட்டோ எடுக்கல, வீடியோவாவே எடுக்கு. அந்த வருது பெருசு. வராதுடா, ஒண்ணும் செய்யாது, பயப்படாத. செருப்பு மட்டும் விட்டுறாத. ஆ, நான் வீடியோ தான் எடுக்கேன். வருது வருது, சூப்பர். மோனிஸ் ஒண்ணும் செய்யாது. ஆ, பயப்படுறான், அங்காம திரும்பிடுறான். இல்ல அப்படி வந்தா நான் சொல்றேன். அப்ப ஓடி வர்ற மாதிரி பண்ணு, ஓடி வர்ற மாதிரி பண்ணு. சரி, அலை வரும்போது ஓடி வர்ற மாதிரி இப்படி மெதுவா வா, சும்மா லைட்டா நடந்து வா. ஆ ரெடி, அங்க நின்னு. பெரிய அலை வரும்போது வா. பயப்படுறான். ஏ ஜோதி, நீ போதும், உள்ள போற ரொம்ப.
இவன் அந்த தண்ணியில கூட படவே இல்லை, அவரா முடியாது.
உங்களுக்காக தண்ணி வந்து உனக்கு வரவே இல்லை. ஓட்டு அத்தையாவது கித்தையாவது கீழே ஓட்டு. ஐயோ அம்மா, இன்னைக்குதான் தைரியமா போறா.
அவன் எப்படி ஓட போறான் பாருங்க.
உனக்கு இப்படி ஜூம் பண்ணி எடுக்காம விட்டுட்டேனோ.
வருது வருது தெரியாம.
ஆ இங்க வா வா.
நாங்க இப்ப வர மாட்டோம். பெரிய வர மாட்டீங்க.
நீனால போய் நின்னு மூணு பேர் வாங்க போங்க. இப்பதான் ஜூம் பண்ணி வச்சிருக்கேன் போ.
நான் பேய் பிடிச்ச மாதிரி ஓடி வர வேண்டாம். நான் இங்கே நின்று
பரவாயில்ல போ. மூணு இது.
அவங்களாம் ஸ்டைலாக நடந்து வருவாங்க, நான் மட்டும் கோமாளி மாதிரி ஓடி.
ஆ வருது வருது வருது.
அது இங்கே வருது.
ஏ வாங்க. சச்சின் பாரு, அது இங்க வராதுன்னா அதுவுமே வரல.
இல்ல அங்கதாம்மா பெருசா வருது, அங்கதாம்மா.
சச்சின் ஓடி வா. ஏ வருது வருது வருது. போதும், அவ்வளவு தூரம் நின்னானே.
இதுவே நல்லா பெருசு தான், இதுலயே ஓடி வந்திருக்கு.
இல்ல உங்களுக்கு அவையில் ரெண்டு பேரும் வர மாதிரி நல்லா அலை வந்துச்சு. நீங்க சும்மா காலுக்குள்ள வந்தோன்னே வந்தாச்சு. அங்க இருந்து பெருசா வரல, அப்போ ஓடி வரணும் காலுக்குள்ள வர மாதிரி.
ஆமா,
நான் மணப்பாடு போயிட்டு இருட்டிட்டு எல்லாரும் இருட்டுல எப்படி இருக்கும்னு பாருங்க. மோனிஸ் நீ தான் பேசணும். ஐயோ மோனிஸ் கண்ணுல பேய் கண் மாதிரி இருக்கு. அம்மா வேற. ஆமா கண்ணு இருக்கு லைட் அடி.
நீங்க லைட் ஆன் பண்ணி வச்சுட்டு எடுத்தா
கடலுக்கு பாய் பாய் சொல்லிருங்க.
எடுங்க.
பாய் பாய்.
நாங்கள் பீச்சை பார்த்து முடிச்சுட்டு சர்ச்சுக்கு போகலான்னு தான் நினச்சோம். ஆனால் எங்களால் சர்ச்சு பார்க்க முடில. நீங்கள் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் umarimonish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.